திமுக மேடையில் அவர் தோன்றாமல் விஜயிடம் சென்று தன்னை ஒப்படைத்துக் கொண்டது ஒரு ஏமாற்றம் தானே தவிர எங்க கட்சிக்கு வரலன்னு ஏமாற்றம் இல்லை.
அது விஜய்க்கு பலம் தானே.
நிச்சயமாக ஒரு பலம் விஜய்க்கு கூடியிருக்கிறது. எப்படி செங்கோடையனுடைய வருகை விஜய்க்கு ஒரு பலமோ அதுபோல அண்ணன் சம்பத்தினுடைய வருகை அவருக்கு ஒரு பலத்தை தரும். அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஊடகத்தில் விஜயினுடைய நிலைப்பாட்டை ஏற்ற இறக்கங்களோடு மக்கள் ஜனரஞ்சகமாக கேட்கிற மொழியில் நயமாக சொல்வதற்கு ஆட்கள் இல்லை. அந்த இடத்தை அண்ணன் சம்பத் இட்டு நிரப்புவார். அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. இன்னொன்னு, புஸ்ஸி ஆனந்த் பேசுகிறார்னு போஸ்டர் ஓட்டினீங்கன்னா நூறு பேர் கூட வரமாட்டான். ஆதவ் அர்ஜுன் பேசுகிறார்னு போஸ்டர் ஓட்டினா ஐம்பது பேர் கூட வரமாட்டான். நாஞ்சில் சம்பத் பேசுகிறார்னு போஸ்டர் ஓட்டினா ஆயிரம் பேர் வருவான். அந்த ஆற்றல் அவருக்கு இருக்கு. நான் அதனால தான் சொன்னேன், தமிழன்னை நாவாடுகிற வல்லமையை அவருக்கு தந்திருக்கிறார். அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரம்னு நான் சொன்னேன். அதனால விஜய்க்கு இவருடைய வருகை என்பது கூடுதல் பலம்தான் அந்த கட்சியினுடைய கோட்பாடு. எனக்கு தெரிஞ்சு ஒரு நேர்காணல்ல அவர் வந்து கொள்கை தலைவர்கள்னு அடையாளப்படுத்துறாருல விஜய், அந்த கொள்கை தலைவர்களுடைய பின்னணி என்னங்கிறத இவர் சொன்னார். விஜய்க்கு அதெல்லாம் தெரியுமான்றது எனக்கு தெரியல. இவர் சொன்னார், வேலு நாச்சியார் யார், பெரியார் யார், அம்பேத்கர் யார், அஞ்சலை அம்மாள் யார், இதெல்லாம் அவர் சொன்னார். இவர்களையெல்லாம் தலைவர்களாக அடையாளப்படுத்தி இருக்கிறார் தம்பி விஜய், அவர் பயணம் சிறக்கட்டும்னு துவக்க காலத்துல சொன்னார்ல. அந்த அர்த்தங்கள் எல்லாம் விஜய்க்கே தெரியாது. அப்போ அந்த இளம் தம்பிமார்களை உற்சாகமூட்டுவதற்கு, அவர்களை எஜுகேட் பண்றதுக்கு இவர் பயன்படுவார். ஆனா அண்ணன் சம்பத்துக்கு என்ன பயன்? திராவிட இயக்கத்தினுடைய மேடைகளில் மூறி முழங்கிய ஒரு பெருந்தகை என்கிற இடத்தில் இருந்தவர் இப்போது போய் இவர்களுக்கு வகுப்பெடுப்ப தயாராகியிருக்கார். இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்ல, அவரை விமர்சிக்கிறவர்கள்.
இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு முக்கியமான செய்தியை நான் சொல்றேன் உங்களுக்கு. தற்குறின்னு இன்னைக்கு விஜய் கட்சியினரை பார்த்து சொல்றப்பல, தமிழ்நாட்டு களத்துக்கு தற்குறி என்கிற வார்த்தையை முதல் முதலில் பிரசவித்தவர் அண்ணன் சம்பத் தான். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நேர்காணல்ல சொன்னார், தற்குறிகள் அப்படின்னு சொன்னார். ஆனா விஜயை பார்த்து அவர் சொல்லலை, அவர் வேற ஒரு கட்சியை பார்த்து சொன்னார். அந்த கட்சியினுடைய பேரை நான் சொல்ல விரும்பல, தற்குறிகள்னு சொன்னார். அந்த தற்குறி என்கிற வார்த்தை தான் இன்றைக்கு விஜயினுடைய கட்சிக்காரர்களை பார்த்து பிரயோகிக்க பயன்படுகிற வார்த்தை. அந்த வார்த்தையை பிரசவித்தவர் இன்றைக்கு அந்த கட்சியில் சென்று ஐக்கியமாகி இருக்கிறார்.